வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை பத்து முப்பத்தி ஒன்பது வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய திதி காலை ஏழு முப்பத்தி இரண்டு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் ஒன்று ஒன்பது வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய திதி காலை பத்து இரண்டு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். சிம்மராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். விருச்சகராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆதாயங்கள் பணவரவுகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் இன்று உற்சாகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கும்பராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.